ஐயா ஆண்டா
டேய், என்னடா கைவிடுதல் உடிச்சிட்டியா?
குடிச்சிட்டையா?
ஏண்டா என்னவோ புரியலடா. வர வர இந்த காசு பணம் ரொம்ப கெட்டு போச்சு.
ரொம்ப கேட்டு போச்சுங்க. ஆமா,
அதே பணங்க அதிகமாயிடுச்சு, ஒன்னும் சமாளிக்க முடியல.
அதிகமாயிடுச்சு. ஆமா, ஆள் கிடைக்கல.
ரொம்ப இறப்பு ஏற்படுது, ஆளு கிடைக்கல.
ஆமா,
ஆனா இருந்தாலும் பழம் அந்த தெரு பழமா
அந்த தெரு சுத்தி பார்க்கலாங்க.
ஆண்ட மரம் தொட்டி நானு. ஏடாப்பா, ஆளு ஒண்ணு கிடைக்கல.
ஐயா ஆமா ஆமா, இருக்கிறாங்க இருக்கிறாங்க.
ஆளு யாரும் சொந்தத்துல
ஆ கூட்டம் எனக்கே நீ கூலி சரியா கொடுக்கறது இல்லையா?
கூட்டின்னு வரியா? கூலியா டெய்லியும் உன் தாலியா இருக்கிறியா?
ஒரு கண்ணு கொடுத்தாலே தூத்துட்டான்.
வயிற்று போட்டு துண்டுற, நல்லா குடிக்கிற, எவ்வளவு பத்தம் இருக்கிற ஏண்டா?
ஆமா, ஆ ஒரு பசங்க சரியா இருக்கிற சருக்கு.
சரி, இருந்தாலும் அண்ணனை தெரு போய் பார்க்கலாம், யாருன்னு ஆள் இருந்தா பார்க்கலாம், வா போலாம்.
ஆ தெரு போய் சுத்தி பார்க்கலாமா? ஆளுந்த கிடைக்கலாம் பார்க்கலாம்.
முன் செய்த வினையால் தானே முடிவதில் கலாதுக்காக முன் செய்த வினையால் தானே. காசிமா நகரிலும் வாழும் கனதனவான்களே, ஐயனே, அடியேன் தரகர் கூலிக்காக தன்னையே விலை கூறி வருகிறேன்.
தருகிற கூலிக்காக அயோத்தி என் அரசரை நான் விலை கூறுகிறேன். யாராவது விலை கொடுத்து வாங்குபவர்கள் வந்து வாங்கலாம்.
ஏண்டாப்பா? ஏ பையா, என்னடாங்க கூட்டமா இருக்கிற சமாசாரம் தெரியலடா.
ஓ தெரியலையா?
என்ன அப்படி என்னடா சமாசாரம் கூட்டமா இருக்கிறீங்க?
ஐயா, தருகிற கூலிக்காக என்னுடைய அரசை நான் விலை கூறுகிறேன்.
என்னது? ஏண்டா ஆளு வைக்கிறாங்களா?
ஆமாம் ஐயா.
என்னடா காசு பணம் இருந்த அளவுக்கு மோசமா போட்டுக்குது பையா. சரி, என்ன வேலை?
16,000 வராகம்
ஓ, யாருக்கு தரணும்?
தரகர் கூலி தர வேண்டும் ஐயா.
எனக்கு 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 16,000 வராங்க பொண்ணு கொடுக்கணும் எனக்கு.
ஐயனே, அடியேன் வணக்கம். அயோத்தி மாநகரை ஆண்ட ஹரிச்சந்திரன்.
ஓ, ஒரு நாடாள மன்னனோ?
ஆமா, தரகர் கூலிக்காக என் மந்திரி என்னை விலை கூறி வருகிறார்.
ஏ ஏண்டாப்பா
அவருக்கு தர வேண்டிய கூலி எவ்வளவு தெரியுமா? 16,000 வராகம்.
அந்த அளவே உனக்கு கஷ்டமா போச்சு.
காலத்தின் விதி.
சரி, ஏண்டா யோ ஐரே,
ஐயா 16,000 பொண்ணு கொடுத்தீங்கன்னா நான் போயிடுறேன்.
ஏய் ஏ குடிமையா,
சொல்லுங்கய்யா.
மேல கூடு கூட்டுப்பா.
ஆமா.
நம்ம குச்சில நெல்லு கொட்டி வர, நெல்லு கொட்டி வர, அதுல இருக்கிற பணத்தை கொடுத்து அனுப்பணும்.
ஆ ஆ எடுத்து வாங்க போலாம்.
ஐயா
என்னப்பா வேற என்னடா கண்ணு?
என் பெயர் ஹரிச்சந்திரன்.
ஏய் முப்பது இல்ல எத்தாச்சு கிளம்பு.
ஆ.
என்னப்பா
என்னுடைய பெயர் ஹரிச்சந்திரன்.
ஹரிச்சந்திர ஹரிச்சந்திர வராத வாயில ஹரிச்சந்திர எங்க ஆண்டேன்னும்.
சரி, அவ்வாறே ஆகட்டும்.
ஏப்பா ஹரிச்சா, எல்லா வேலையும் செய்வியா?
ஆண்டே, எந்த வேலை நீங்கள் சொல்லுகின்றீர்களோ அந்த வேலை செய்கிறேன்.
என்னென்ன மாடு தோல் உரிக்கணும்,
சிவசிவாஸ். சரி, அப்படி ஆகட்டும், அப்படி ஆகட்டும்,
செத்த தோலை காய பண்ணணும், மோளம் பண்ணணும், சுடுகாடு பணத்தை சுடணும்.
ஆகட்டும் அப்படி.
சரி, நீ போயிட்டு நம்ம குச்சில போயிட்டு ஆண்டம்மா கிட்ட நான் கேட்டது கல்லு கல்லு நம்ம குடிச்சு வந்து கல்லு வாங்கிட்டு போய் உடம்பு உடம்பு மாதிரி நம்ம கல் வாங்கிட்டு போயிடும்.
சிவசிவா சிவசிவா. மாது மது சூது மூன்றும் ஒரு மனிதனை கெடுக்கும் பாதகமான செயல். இந்த பாதக செயலை செய்யாத பாவி இறைவா, என்னை இதையெல்லாம் செய்ய வைத்து விட்டாயே இறைவா, செய்ய வைத்து மதுகுடம் சுமக்க வைத்து விட்டாயா இறைவா, உனக்கு மனம் இல்லையா ஐயனே? கதியோ தலை விதியோ கலகதியா தெய்வ விதியோ.
ஐயா கலியா
கதியோ அந்த கதக முனிவனாலே, கதக முனிவனாலே கல்கூட சுமக்கலாமே சதியோ. ஆண்டு அடியேன் கல்குடம் கொண்டு வந்து விட்டேன், பெற்றுக்கொள்ளுங்கள்.
என்னப்பா தொட்டு என்னடா உடனே சோழடி கொண்டு வந்தியா?
கொண்டு வந்திருக்கிறேன்.
என்னப்பா
ஆண்டே
உடம்பு ஒரு மாதிரி இருக்குது, கொஞ்சம் கை கால புடுறாண்டு.
சரி. சிவசிவா சிவசிவா.
அரிச்சா
அயோத்தி மாநகரிலே நான் ஆட்சியிலே இருக்கும் சமயத்திலே என்னுடைய கால்கரங்களை எத்தனையோ பேர்கள் பிடித்தார்கள். கேவலம் ஒரு தோட்டியின் காலை பிடிக்க வைத்து விட்டாயே சிவனே. கால் பிடித்தேன், கரம் பிடித்தேன், காலகதியோ விதிவசமோ. கால் பிடித்தேன், கரம் பிடித்தேன், காலகதி செய்த விதிவசமோ, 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 முனிவன் செய்த சதி மோசமோ. அடியே கால்கரங்களை
ஏண்டாப்பா அரிச்சா, இங்க இருந்து கொடுக்க சுடுகாட்டுல தான் வேலை. சுடுகாட்டுக்கு போய் கெட்ட படத்தை சுடணும்.
சிவசிவா சிவசிவா.
என்ன கட்டளை தெரியுமா? ஆண்டியாக இருந்தாலும் சரி, அரசனாக இருந்தாலும் நமக்கு சேர வேண்டிய கட்டளை வாங்கிட்டு தான் சுடுகாட்டுல பணத்தை எரிக்கணும்.
வாரியாக
வாய்க்கரிசி, முழந்துட்டு கொல்லி காசு, யாரா இருந்தாலும் இது மூணு வாங்கிட்டு தான் சுடுகாட்டுல போட இடம் விடணும். நீ
அப்படியாக
அந்த முழந்துட்டு கொல்லி காசு ஆண்டுக்கு வந்து சேரணும்.
முழந்துண்டு கால் பணம் உனக்கு சேர வேண்டும்.
அந்த வாக்கரிசி நம்ம கொல்லி போடுவாங்கள பள்ளம் சுடுகாட்டுல, அந்த பல்ல வச்சு தட்டி அங்கேயே கொதிக்க வச்சு கஞ்சி குடிச்சுக்கோ, பத்திரம் குடிச்சுக்கோ.
ஆமா, அப்படி ஆகட்டும். சிவ சிவா சிவ சிவா சிவ சிவா.
இனிமேல் சுடுகாடு நமக்கு தான் சொந்தம். கண்டிப்பா.
மந்திரியாரே,
ஐயா ஐயா,
ஓர் மனிதன் இறந்து விட்டால்
ஆமா,
விதியானது என்னை கொண்டு வந்து இந்த சுடலையிலே நிறுத்திவிட்டது.
நிறுத்தி விட்டது.
செங்கோலை இழந்து இந்த சுடுகோலை ஏந்தி கொண்டேன்.
டேய், என்ன பண்ணிக்கிறீங்க?
ஏந்தி கொண்டு
அம்மையார் பெயர்
யார் அதை திறந்தவன்?
தெரியல.
டேய், அது யார் திறந்து வச்சது? சாவி இதுன்னு கட்டி வாங்கிங்க. சாவி என் பையில திறந்து யார் விட்டுது? இங்க வா, அந்த வண்டி எடுத்துன்னு வாங்க.
அலுமேல் அம்மாள் என்று சொல்லக்கூடிய அந்த தாயாருடைய ஆத்மா, ஒரு ஆத்மாவானது மனிதனுடைய விட்டு அகன்று விட்டால் அந்த உயிரானது இன்னொரு உடலை அடைந்து விடுகிறது.
ஏய் ஆமா ஆ
ஒரு மனிதன் இறந்து விட்டால் அந்த உடலானது இன்னொரு உடலுக்கு சென்று விடுகின்றது உயிர்.
ஆமா ஆமா ஆ
ஆனால் உடலே இருக்கக்கூடிய அந்த ஆத்மாவானது உழலுகின்றது.
ஆ ஆ
அது யமபட்டினம் போய் சேர 18 மாதம் ஆகிறது.
ஆ ஆமா
ஒரு மனிதன் இறந்து விட்டால் அந்த ஆத்மாவானது யமனுடைய பட்டணம் சேர 18 மாதம்.
ஆ
18 மாதம்.
18 மாதத்திலே பிள்ளைகளோ தாயாதிகளோ கொடுக்கக்கூடிய அந்த பிண்டம் 16 பிண்டம்.
ஆ ஆமா
அந்த 16 பிண்டங்களை எடுத்துக்கொண்டு இது தூதர் யம தூதர்கள் அழைத்து செல்லும் சமயத்திலே
ஆ
சமயத்துல
இந்த உயிரானது சொல்லிக் கொண்டே போகும்.
ஆ
லாக் உடச்சுக்கிறாங்க.
அதாவது நாம எல்லாம் ஒரு கூத்தாடுறோம்.
அங்கிருந்து வண்டி யார் லாக் போட்டது?
அண்ணன் கொஞ்ச நேரம் கம்முன்னா தாயாருக்கு எவ்வளவோ கஷ்டப்பட்டு அவருடைய ஊதியங்கள் எல்லாம் செலவு பண்ணி தாயை நாம 3வது ஆண்டு கூட சிறப்பா வந்து ஒரு கண் விழிக்க வேண்டும் என்று வைத்திருக்கிறார்.
டேய், லாக்கெல்லாம் உடைக்கல.
ஆ
யார் அவன் அந்த வேலையை பார்த்தவன்?
ஏனென்றால் அந்த உயிரானது 18 மாதமானது 18 மாதத்திலே யமபட்டணம் சேரும்.
லாக் ஓட்டிதான் இப்ப மறுபடியும் லாக்
சேரும்.
18 பட்டணம் சேர
ஆகும்.
ம் ஆ
எவ்வளவு வழி தெரியுமா? 8743 காத தூரம்.
காது
ஒரு காத தூரம் என்றால் 12 மைல்.
12 மைல்
18 மாதம் இந்த உயிரா அந்த ஆத்மாவானது யமதூதர்கள் அடித்து இழுத்து செல்வார்கள்.
செல்வார்கள்.
ஆனால் அந்த யமதூதர்கள் அடித்து இழுத்து செல்லும் சமயத்திலே அதற்கு உண்ண உணவில்லை, தாகத்திற்கு தண்ணி கிடையாது.
ஆ ஆமா, தண்ணி கிடையாது.
இந்த பிள்ளைகளும் தாயாதிகளும் கொடுக்கின்ற 16 பிண்டங்களை ஒவ்வொரு மாதமாக
ஆ
அதான்
சாப்பிட்டுக் கொண்டே போகும்.
ஆமா
லாக் பண்ணாத விட்டு வச்சுக்கிறீங்க.
அந்த 18 மாதங்கள் போய் சேர்ந்த உடனே
அப்புறம் சாவி கேட்க முடியுது. நான் வந்து சாவி எடுத்துன்னு வந்து சொன்னேன், நீ லாக் பண்ண
கொஞ்சம் மெதுவா பேசினா
ஆ
17வது பிண்டம் முடியும் போது 17வது பட்டணம் போய் சேரும் இந்த ஆத்மா.
ஆமா
அப்போ நாம சொல்லுவோம், ஊர்ல பெரிய ஆளாகிற நானு யாரு நாம பேசிக்கிட்டு இருக்கிற வரைக்கும் இந்த உயிர் என்னென்ன பேசும் தெரியுமா?
ஆமா, நான் தான் பெரிய ஆளு. ஆ ஆ நான் தான் பெரிய ஆளு.
என்ன ஒண்ணும் பண்ண முடியாது. இன்னைக்கு 56 நாட்டினுடைய தேசத்தினுடைய அதிபதி எங்க கொண்டு வந்து நிறுத்திருக்குது என்ன?
சுடுகோட்டில்.
விதி.
ம்.
அப்போ நாம உன் நன்மையாக இருக்கும் சமயத்திலே 4 பேருக்கு உதவி பண்ணணும், ஏதோ தான தர்மங்கள் பண்ணணும்.
பண்ணணும், செய்யணும்.
இந்த ஆத்மாவானது 17வது பட்டணம் செல்லும் சமயத்திலே அங்கே ஒரு ஓடை நீர் ஓடுகிறது.
ஆ.
அந்த ஓடைக்கரையிலே ஒரு ஆலமரம் இருக்கும்.
ஆமா.
அந்த ஆலமரத்தடியிலே ஒரு ஓடைக்காரன் அங்க நின்னுப்பான்.
நின்று இருப்பான்.
அவன் நின்று இருக்கும் சமயத்தில இந்த ஆத்மாவானது பிடித்து யமதூதர்கள் அங்க கொண்டு போய் நிறுத்தும் போது அவன் கேட்பான்.
ஆ.
அப்பதான், எப்பா என்ன பண்ண உயிரோடு இருக்கும்போது?
ஆ. நீ என்ன பண்ண?
தான தர்மம் பண்ணியா?
ஆ.
இல்ல. சத்திரம் கட்டினியா?
இல்ல.
இல்ல. சாவடி கட்டினியா?
இல்ல.
குளம் வெட்டினியா?
இல்ல.
பிச்சைக்காரர் பிச்சை போட்டியா?
இல்ல.
எதுவாவது அன்னதானங்கள் பண்ணியா? இல்ல.
இல்ல.
கோதானம் வசிர்தானம் அப்படி சொல்லக்கூடிய 32 தானத்துல எதுவாகிலும் ஒரு தானம் செய்துன்னு கேட்பான்.
ஆ.
நான் எதுவுமே பண்ணல, நான் ஊர்ல பெரிய ஆளு, ரவுடி, நான் என்ன என்கிட்ட வரமாட்டேன், நாங்கள் சொல்ல முடியாது.
ஆமா.
அப்போ அந்த ஆற்றிலே ஓடக்கூடியது சீழும் ரத்தமான ஆறு.
ஆம்.
அந்த கரையை விட்டு அடுத்த கரை போகணும்னா அவன் ஓட ஏத்தி அனண்டு விட்டாதான் பூவப்பட்டணம் போகணும்.
ஆமா. ஆமா.
அப்போ அந்த ஓடைக்காரன் சொல்லுவான், இதுல எதையும் ஒண்ணு செய்யாதவன திருப்பிடுவான், உனக்கு மோட்சமும் கிடையாது நரகமும் கிடையாது.
ம். ம். ஆஹா.
அதுதானத்தான் அலைஞ்சு கிடக்குது அந்த ஆத்மா, முடியாது.
உன்னை அந்த பக்கம் கூட்டமா முடியாது. ம்.
அப்படி மனிதனானவன் பிறக்கும் போது நன்மையா இருக்கும் போது 4 பேருக்கு தான தர்மங்கள் எதையாகிலும் செய்யணும்.
ம். செய்யணும்.
அப்படி செய்தேன். என்னுடைய மூதாதைகளுடைய பாவமா இல்லை யான் தெரியாமலே செய்த பாவமோ என்னை இங்கே கொண்டு வந்து ஓர் தோட்டிக்கு அடிமை ஆகிவிட்டது.
ஆ. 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 ஆமா.
இந்த அடிமையிலே தோட்டியினுடைய காலை பிடித்தேன், செத்த மாடு அறுக்கல் உற்றேன், கல் கூட சுமந்தேன்.
ஆ. ஆ. ஆம்.
காசி விஸ்வநாதனுக்கு இரவும் பகலும் நினைத்து போயாமல் என் இருதயமே வெடித்து விடும் போல் இருக்கின்றது. ஆனால் ஆண்டவிட்ட கடலை மாறக்கூடாது.
மாறக்கூடாது.
சுடலை சுற்றி பார்த்து வரும் புறப்படும்.
புறப்படுங்க.